களிம்பறுத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பறுத்தான் அருள்கண் விழிப்பித்து களிம்பணுகாத கதிரொளி காட்டி பளிங்கிற் பவளம் பதித்தான் பதியே. நெற்றிக்கண் கொண்ட எங்கள் நந்தி பெருமான் என்னுடைய ஆணவம், கன்மம், மாயை ஆகிய குற்றங்களை எல்லாம் நீக்கி அருள் செய்தான். மேலும் குற்றம் வந்து சேராதபடிக்கு எனக்குள்ள அருள் கண்ணை விழிக்கச் செய்து மாசில்லாத ஆன்ம ஒளியை எனக்கு காட்டி அருள் செய்தான். என்னுடைய சிவபெருமானுடைய இந்த செயல் பளிங்குல பவளம் பதிச்சது போன்றதாகும் அப்படின்னு திருமூலர் இந்த பாட்டில் சொல்றாரு.